anganwadi ஒர்க்கருக்கும் ஹெல்ப்பருக்கும் PMJAY free health insurance card இருக்குது. அது எப்படி அப்ளை செய்வது, எப்படி டவுன்லோட் செய்வது என்பதை பார்க்கலாம். இந்த insurance கார்டை வச்சு நீங்கள் இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மொபைலில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் PMJAY search பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் ஒரு வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் தர்றேன். கேப்சா என்டர் பண்ணி மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் என்டர் பண்ணதுக்கப்புறம் வெரிஃபை கிளிக் பண்ணி OTP enter பண்ணி அகைன் கேப்சா என்டர் பண்ணி லாகின் கொடுத்துக்குங்க. ஸ்கீமில் PMJAY select பண்ணிவிட்டு ஸ்டேட்டில் தமிழ்நாடு, சப்ஸ்கீமில் anganwadi worker, anganwadi helper AWW AWH select பண்ணிவிட்டு உங்கள் ஆதார் நம்பர் போட்டுக்கோங்க. கேப்சா போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஆதார் நம்பர் போட்டிங்கன்னா தான் வரும். anganwadi worker ஹெல்ப்பருக்கு ஆதார் நம்பர் போட்டிங்கன்னா தான் வரும். மற்ற இது போட்டிங்கனாலும் வராது. அதனால் அதை போட்டுட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா ஆத்தென்டிகேட்னு வரும். ஆத்தென்டிகேட் கிளிக் பண்ணி வெரிஃபை கொடுத்தீங்கன்னா ஆதார் நம்பருக்கு நீங்கள் இப்போ என்ட்ரு பண்ணீங்களே வெரிஃபை, அந்த நம்பருக்கு OTP வரும். ரெண்டுக்குமே OTP enter பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. இந்த ஃப்ரீ insurance இருக்குதுன்னா anganwadi எம்ப்ளாயிஸ்க்கெலாம் தெரியாமல் இருக்குது. அதனால் அங்கே anganwadi எம்ப்ளாயிஸ்க்கெலாம் அதை ஷேர் பண்ணிடுங்க. OTP enter பண்ணிவிட்டு அத்தன்டிகேட் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் மேலே eKYCன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆதார் OTP click பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை இருக்கும். வெரிஃபை கிளிக் பண்ணுங்கள். வெரிஃபை கிளிக் பண்ணிவிட்டேன் கீழே டிக் பாக்ஸ் கிளிக் போட்டு அலோவ் கொடுங்க. எகைன் பார்த்தீங்கன்னா ஆதாருக்கும் மொபைலுக்கும் OTP வரும். என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ் கேப்சர் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் கேப்சர் பண்ணதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ் வந்து பின்கோடு, டிஸ்ட்ரிக் இதெல்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் மேலே வெரிஃபிகேஷன் பண்ணிக்கங்க. வெரிஃபிகேஷன் சப்மிட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு மேலே டவுன்லோட் கார்டு இருக்கும். டவுன்லோட் கார்டு டவுன்லோட் பண்ணிக்கங்க. இன்ஸ்டண்ட்டாக அப்ரூவல் ஆகலைன்னா 10 நிமிட்ஸ் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்ரூவல் ஆகிருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. PMJAY search பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுங்க. வெப்சைட்டில் பண்ணியாச்சு. இப்போ எப்படி ஆப்பில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆப்பில் போனதே
அக்செப்ட் பண்ணிக்கங்க.
லாகின் கிளிக் பண்ணிக்கோங்க. லாகின் கிளிக் பண்ண அப்புறம் பெனிஃபிஷரி கிளிக் பண்ணிக்கோங்க. கேப்ஷன் என்டர் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் என்டர் பண்ணி வெரிஃபை கொடுங்க. நெக்ஸ்ட்டு மொபைல் நம்பருக்கு OTP வரும், அதை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் எகைன் கேப்சா என்டர் பண்ணிக்கோங்க. கேப்சா என்டர் அப்புறம் லாகின் கொடுத்துக்கோங்க. இந்த ஆப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்கீம் செலக்ட் பண்ணி அதில் PMJAY click பண்ணிக்கோங்க. Next state Tamil Nadu.
சப்ஸ்கீமில் AWW AWH select பண்ணிக்கோங்க. anganwadi worker, anganwadi helper, அதில் ஆதார் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. anganwadi worker ஹெல்ப்பருக்கு ஆதார் நம்பர் மட்டும் தான் போட்டால் தான் வரும், வேறு எது போட்டிங்கனாலும் வராது. ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. கேப்சா என்ட்ரு பண்ணிக்கோங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா கீழே வரும், கீழே அத்தன்டிகேட்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் ஓடிபி கிளிக் பண்ணி ஓடிபி என்ட்ரு பண்ணிக்கோங்க. மொபைலுக்கு ஓடிபி வரும், ஆதாருக்கு ஓடிபி வரும். இவங்க முதல்லயே பண்ணியிருக்கிறாங்க, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு. இப்போ கேஒய்சியில் மொபைல் ஆதார் ஓடிபி கிளிக் பண்ணி டிக் கொடுத்து அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபை கிளிக் பண்ணுங்கள். வெரிஃபை கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி வரும், மொபைல் ஓடிபி வரும், ஆதார் ஓடிபி வரும். கரெக்டாக கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் உள்ள ஃபேஸ் கேப்சர் பண்ணிக்கோங்க. கேப்சர் பண்ணதுக்கப்புறம் மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் டிக் வந்துடும்.
இன்ஸ்டண்ட்டாக அப்ரூவல் ஆகி வரலைன்னா 10 நிமிட்ஸ் வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அப்ரூவல் ஆகி வந்துடும். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.